Hi friends, welcome to Chithus Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி mattikalli poriyal. First mattikallu எப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலான்னு பார்த்துக்கலாம். mattikallu ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு நிறைய தண்ணி ஊற்றி ஒரு 4-5 தடவை அலசி எடுத்துக்கோங்க. மண் நிறையா இருக்கும், அதனால் நிறைய தடவை அலசி எடுத்துக்கினேன். க்ளீன் பண்ணி வச்ச mattikalli ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவையில்ல, mattikalli வேக வைக்கும்போது தண்ணி விடும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். mattikallu நல்லா வெந்திருந்தால் அது ஓப்பன் ஆகிருக்கும், அதிலே தெரிஞ்சிருக்கும் அது வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. மூடி இருந்துச்சுன்னா திரும்ப கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். mattikallu நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பவும் இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்குல்ல, அதை எடுத்துடுங்க. இல்லைன்னா சாப்பிடும்போது மண் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க mattikalliயை திரும்பவும் 2-3 தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு உளுத்தம்பயிறு, கொஞ்சம் சோம்பு, கூடவே வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு 4 பல் பூண்டு தட்டி அது கூடவே சேர்த்து வதக்கிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் க்ளீன் பண்ணி வச்சுருக்க mattikalli சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு half teaspoon Kashmiri chilli powder, half teaspoon ஜீரகத்தூள், half teaspoon garam masala எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து மறுபடியும் வேக வைங்க. உங்களுக்கு தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வற்றினதுக்கப்புறம் 2 முட்டையை அதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு half teaspoon pepper powder சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முட்டையை நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி கட் பண்ணி கடைசியாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான mattikalli பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் Chithus Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.